யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம், மன்னிக்கணும். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஒரு ஆமேன் சொல்லுவீங்களா? ஆமென். கடந்த சில நாட்களாக எவன் பாக்கியவான் என்பதை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். அதை ஒரு தடவை ரீகால் பண்ண முடியுமா யாராவது எங்கூட சேர்ந்து? நம்பர் ஒன் சொல்லுங்க, அது யார் பாக்கியவான்? யா எவனுடைய பாவங்களை சில முன்னாடி இருக்கிறதுல பெப்ப கிருஷ்ணவேணியில் சொல்கிறதே கிடையாது, சொல்லணும். அல்லேலூயா. என்னது? எவனுடைய பாவங்களை கர்த்தர் அவன் பாக்கியவான். நீங்களும் நானும் செஞ்ச பாவத்தை அவர் எண்ணவே இல்லை. அல்லேலூயா. அப்படின்னு எப்படியோ செஞ்சுட்டு போங்கிறதுக்காக இல்லை, இனியாவது என் உறவுக்குள்ளே வாங்கிறதுக்காக. ரெண்டாவது என்ன பாக்கியவான்? கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்தது கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவன் பாக்கியவான். அதுக்கப்புறம் கர்த்தர் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன். எத்தனை பேர் இதெல்லாம் செயல்படுத்திட்டு இருக்கிறவங்களா ஆமேன்னு சொல்லுங்க. ஏன்னா நம்மளாம் கேட்கறதுல புளிக, ஆனால் செய்யறதுல எளிக. அல்லேலூயா. என் வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவனே பாக்கியவான். என்ன செஞ்சீங்க? கர்த்தருடைய வேதத்தில் வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்தது ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் அவர்கள். அப்புறம் சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை. அல்லேலூயா. யாருக்கு கோபம் கட்டுப்பாட்டில் இருக்குதோ அவங்க நெடுநாள் வாழ்வார்கள். யாருக்கு எரிச்சல், எல்லாம் பிரச்சனை நடக்காமலாம் இருக்காது. இன்னொன்று பார்த்தோம், நம்ம எப்பவுமே ஆக்ஷனில் கெட்டிக்காரங்க, ரியாக்ஷனில் ரொம்ப போரான ஆளுங்க. நம்ம எதுவும் சீண்டாத வரைக்கும் நம்ம நல்லா நல்லவங்க, சீண்டிட்டாதான் யாருன்னு தெரியும். கடந்த காலங்களில் ப இப்போ இருக்கிற பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள், கடந்த நாட்களில் இருக்கிற பெந்தகோஸ்துக்காரங்களை திட்டிட்டா சபையை மாற்றிடுவாங்க. ஏன்னா ரியாக்ஷன் அப்படி. நீ திட்டாம கொஞ்சற வரைக்கும் நான் நல்லவன், ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு சொல்லி பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுற வரைக்கும் நான் நல்லவன், திட்டிட்டா மாத்திரா சபையன் ரியாக்ஷன்ஸ் போவார். ஆனால் சாந்த குணம் உள்ளவர்கள், ஒரு மனுஷன் எந்த சபையில் மாற்றி மாற்றி உட்கார்ந்தாலும் இந்த குணத்தில் மாறலைன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகளை அவன் சந்திச்சு தான் ஆகணும். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் பூமியை, உங்கள் பிபி எப்பவும் நார்மல்லே இருக்கணும், செக் பண்ணிக்கிங்க. அதுவே உங்களுக்கு அளவீடு, அதை வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப இறைச்சலாக ஓடுறீங்களா ஸ்மூத்தாக ஓடுறீங்களான்னு. அல்லேலூயா. அப்புறம் என்ன பார்த்தோம்?
அவர் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவங்களாமா? முடிச்சதுக்கப்புறம் என்னை வந்து பாருங்கள். இந்த மாதத்தில் கிருஷ்ணவேணி சகோதரி மூலமாக ஒரு ஆத்மா ஞானஸ்தானம் எடுக்கலைன்னா அந்த சகோதரிக்கு மொன்னக்கத்தின்னு பேர் வைக்கலான் இருக்கிறேன். ஏன்னா ஊழியம் பண்ணுற மாதிரியே இருக்கும், ஆனால் ஆத்மா காணோம். அதில் இந்த மாதம் கண்டுபிடிக்கப்படுவீர்கள். கர்த்தரை நம்பிக்கைன்னு சொல்லி எத்தனை நேரம் ஆச்சு சொல்லி, இப்போ தான் உங்களுக்கு வெளிப்பாடு வந்திருக்குது. அடுத்தது, அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஒரு ஆமேன்னு சொல்லுவீங்களா? அப்புறம் நேற்று பாஸ்டம்மா ஒரு அருமையாக தியானிச்சிருக்கிறாங்க, வல்லமையா, இஸ்ரவேலே நீ பாக்கியவான். அப்புறம் ஆ அதாகப்பட்டது கேட்கும்போது நல்லா இருந்துச்சு பாஸ்டர், ஆனால் மறந்துருச்சு. மறதி தான் பிசாசுடைய ஆயுதம். சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? படிச்சிங்களே, வாசி வாசிங்க மறுபடியும். இருபது பத்தொம்போது யோவான். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நல்ல கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லிருங்க. நம்முடைய சபை மக்கள் எதற்கு டியூன் ஆகணும்னா, காணாத ஒன்னின் ஒன்றை நம்பி வாங்கணும். அல்லேலூயா. இல்லாத ஒன்றை நம்பி அதை கையில் பார்க்கணும். இன்விசிபிளாக இருக்கிற ஒன்றை விசிபிளுக்குள்ளே கொண்டு வரணும். அல்லேலூயா. கண்ணில் பார்க்காத ஒன்றை விசுவாசித்து கைக்கு கொண்டு வரணும். அதை கற்றுக்கிறவங்கள ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி பார்க்கணும். முக்கியமாக வியாதி சம்மந்த மேட்டரில் நூறு சதவீதம் அது நடக்கும். அல்லேலூயா. ஆனால் மற்ற காரியங்களில் தேவ சித்தம் பார்க்கணும். பாஸ்டர், இந்த புருஷனை மாத்துறதுல என்ன பத் மாத்துறது குறித்து என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டக்கூடாது. அவங்க கூட தான் வாழணும். அதில் எந்த சித்தமெல்லாம் நீ காக்க வேண்டியதில்லை. ரொம்ப பிரச்சனை பண்ணுறாரு, மாற்றிடலான்ட்டு இருக்கேன், ஏதோ ஒரு ஏவுதலாகவே இருந்துகிட்டு இருக்கு சொல்கிறாங்க சில பேர் நம்மக்கிட்ட. முடியல பாஸ்டர். என்ன பண்ணுறாருமா? என்கிட்ட ஃபோனை பிடுங்கி வைக்கிறார் பாஸ்டர், வர்ற சம்பளத்தை கையில் கேட்குறாரு பாஸ்டர், ஒரு சேரீ கூட வாங்கி கொடுக்க முடியல, மாற்றிடலான்னு இருக்கேன். கொஞ்ச நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, கணவரே வேண்டான்னு உட்காந்துருவாங்க. அப்புறம் ஆறு மாதம் கழித்து வேறு கணவரோடு வந்துடுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் சித்தம் இல்லை, நீ அவரோட வாழ்கிறதா அவருடைய சித்தம். இல்லைங்க பிரச்சனையாகி பிரிஞ்சு நிற்கிறோம், பிரிஞ்சு இருக்கட்டும், கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்ய போகிறார். அல்லேலூயா. காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. இது யாருக்கு சொல்லப்படுதுன்னா தோமாவுக்கு சொல்லப்படுது.
யாருங்க தோமா? இயேசுவினுடைய எத்தனை சீஷர்கள்? சரஸ்வதிக்கா இயேசுக்கு எத்தனை சீஷர்கள் மொத்தம்? நல்ல வேலை, கணவர் சொல்லி கொடுத்துட்டார். தெரியுமில்ல முதல்ல? தெரியாது. சரி, மொத்தம் பன்னிரெண்டு சீஷர்கள். எஸ்தர் பேபிக்கா மொத்தம் பன்னெண்டு சீஷர்கள். அதில் ஒரு சீஷர் தான் யார்? தோமா. தோமானாலே எதுக்கு அடையாளம்னா சந்தேகத்துக்கு அடையாளம். ஏன்னா மூணரை வருஷம் இயேசு கூடயே நடந்தார். மூன்றரை வருஷம் இயேசு செய்த அற்புதங்கள் எல்லாம் பார்த்தார். மூன்றரை வருஷம் இயேசுவோட செய்த அற்புத அடையாளங்கள் எல்லாம் கூடவே பார்த்தார். அது மட்டும் இல்லை, இயேசு தான் மேசியார்னு கூட நம்பினார். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்துட்டார்னு சொன்ன உடனே நீங்கள் பிதற்றுகிறீர்கள், நீங்கள் ஏதோ ஒரு ஆவியை பார்த்து விட்டீர்கள். நான் இயேசு உயிர்த்தெழுந்தது உண்மையானால் அவருடைய விழாவில் என் கையை போட்டு பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டேங்கிறான் இந்த தோமா. உண்மையை சொல்லுங்க, இன்னைக்கு பெந்தகோஸ்து சபைகளில் எந்த சீஷர்கள் அதிகமாக இருக்கிறாங்க? தோமா சீஷர்கள். எல்லாருக்கும் பேர் வச்சிடணும் தாமஸ். நம்புறேன், ஆனாலும் ஜெபிச்சுக்குங்க, அவரை தான் நம்பி இருக்கிறேன். சொல்ற தோரணையிலேயே சந்தேகம் பிச்சுக்கும். அவரை தான் நம்பி இருக்கிறேன், அதுலேயே தெரியுதுமா உன் நம்பிக்கை லட்சணம். நீ நம்பி இருக்கிறேன்னா எப்படி தெரியுமா இருக்கும் உன் முகம்? சிரிச்ச முகத்தோட நம்பி இருக்கிறேன்னு சொல்லுவேன் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் விழாவில் போட்டு அந்த ஓட்டையை தொட்டு பார்த்து அப்படி தான் நம்புறாங்கிறான். ஒரு சமயம் மேல் வீட்டில் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எல்லாம் அடைக்கப்பட்ட அறையில் இயேசுவே இறங்கி நான் வந்திருக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் தோமாவை கூப்பிட்டு சூப்பர் சொல்கிறார், நீ வேணால் உள்ள ஓட்டையை தொட்டுப்பாரு. உடனே அவன் ரொம்ப வெக்கப்பட்டு போயிடுறான். ஆண்டவரே மன்னிங்கிறான். அப்போ தான் இயேசு சொல்கிறாரு, என்னை கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. காணாமல் விசுவாசிக்கிறவனா என்ன? ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு ஏழு சொல்லுது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். கவனிங்க, நாம் என்ன செஞ்சு மேலே வரப்போறோம்னு எனக்கு தெரியல, ஆனால் மேலே வரப்போறோங்கிறது நிச்சயம். ஆவியானவரே எங்களோடு பேசுவீராக. எதனால இது மாறப்போகுதுன்னு தெரியல, ஆனால் மாறப்போறது நிச்சயம்.
எதனாலன்னு யோசிச்சீன்னா நீ படுத்துருவ. எப்படி எப்படி எதனால எப்படி இது மாறப்போகுது அது யோசிக்கவே யோசிக்காது. தேவன் அதை மாற்றப் போகிறார், தேவன் அதை செய்ய போகிறார். ஆமென். ஸோ நாம் தரி தரிசித்து நடவாமல் எப்படி நடக்கிறோமாமா? விசுவாசித்து நடக்கிறோம். இப்போ நம்ம ஆண்டவர் எதுக்கு அழைக்கிறார்னா, ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சிக்கு நேராக நடத்துறார், அழைக்கிறார். இந்த உலகமே பார்த்தா தான் நம்பும், ஆனால் என்னுடைய பிள்ளைகள் பார்க்காம நம்பணும். இந்த உலகமே பார்த்தா தான் நம்பும், ஆனால் என்ன விசுவாசிக்கிறவங்க நான் என்ன சொல்லியிருக்கிறேனோ அது நடக்குங்கிறத பார்க்காம நம்பணும். பார்க்காம நம்ப பயிற்சி பெறவங்கள ஒரு ஆமேன்னு சொல்லிங்களா? ஹல்லேலூயா. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அதாவது இனி அற்புதமே நடக்கலை, ஆனால் மனசு சொல்லணும் நடந்துருச்சுன்னு. இதுதான் ஒரு விசுவாச கலை, விசுவாச வாழ்க்கை. காரியம் நடக்கவே இல்லை, நடப்பதற்கான ஆதாரமே இல்லை, நடப்பதற்கான எந்த சிம்டம்ஸும் இல்லை, சைனும் இல்லை, ஆனால் உள்ளத்துக்குள்ள நடக்க போகுதுன்னு ஒரு உணர்வு, இது நடக்க போகுது. அதில் மட்டும் உறுதியாக அந்த சந்தோஷம், இந்த நடந்த மாதிரி ஒன்று வந்தபோது ஒரு சந்தோஷம் வரும் இல்லை? இல்லை உங்களுக்கு இப்படி ஒரு சொத்து ஒன்று வரப்போகுது, இல்லாட்டி வந்து ஏதாவது ஒரு லட்சம் வரப்போகுதுன்னு சொன்ன வரப்போகுதுன்னு சொன்ன உடனே உள்ளுக்குள்ளே கையுங்கால் ஓடாது. ஆனால் கைக்கு வந்திருக்காது. அப்புறம் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் அது வேற ஒருத்தனுக்கு விழுந்துருச்சு. பட் வருதுன்னு சொன்ன உடனே உள்ளுக்குள்ளே பொங்கி வரும் பார்த்தீங்களா ஒன்று இல்லை? அந்த ஒன்று விசுவாசத்தின் மூலமாகவே வரணும். கையுங்காலும் ஓடக்கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த உணர்ச்சி. உங்களுக்கு துபாய் போகிறதுக்கான ஃப்ரீ ட்ரிப் அஞ்சு நைட் ஆறு பகல் ஃப்ரீயாக உங்களுக்கு கூப்பன் வந்துருச்சு, எந்த செலவும் இல்லை, ஃப்ரீயாக போயிட்டு வந்துடலாம். அப்படியா அப்படியான்னு கேட்டு அதை உறுதிப்படுத்தி டிக்கெட்டும் அனுப்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு. எப்படி இருக்கு மனசுக்கு? உள்ள துள்ளுது. அல்லேலூயா. இன்னையும் ஃப்ளைட் ஏறலை, இன்னையும் துபாய் போகலை, ஆனால் இப்போவே துபாய் கனவுகள் விரிகிறது.
நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. புர்ஜ் கலிஃபா பில்டிங் முன்னாடி உட்காந்து டின்னர் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் வருது. ஆனால் இன்னும் என்ன வரல, எதுவுமே வரல. சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் தான் தெரிஞ்சது, சாரி சார் உங்களுக்கு இல்லைங்க, அது அது இன்னொருத்தருக்கு நம்பர் மாறி போச்சுங்க. ஸோ காணாத ஒன்றை கர்த்தர் சொல்லிட்டாருங்கிறதுக்காகவே உள்ளத்துக்குள்ள ஒரு விசுவாசம் உருவாகி அந்த விசுவாச சந்தோஷமாக மாறி அந்த சந்தோஷம் கையங்காலும் ஓடாத அளவுக்கு மாறுது பார்த்தீங்களா? அதுதான் விசு காணாதிருந்து நம்புகிற விசுவாசம். ஏன்னா நிச்சயமாக இந்த இந்த பரிசு எனக்கு மாறி போகாது, அது எனக்கு எனக்கு தான். இல்லை, கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசம். அது நடக்கவே இல்லை, ஆனால் என் உள்ளத்துக்குள்ள என்னமோ தெரியல, நடந்த சந்தோஷம். ஒரு சிலர் தான் புரியுது, அவங்க தான் என்ஜாய் பண்ணுறீங்க, சூப்பர். மற்றவங்கள தோமாக்களாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. எதை நான் அனுபவித்து சொல்லிட்டு இருக்கேன், நடக்கவே இல்லை, ஆனால் நடந்த சந்தோஷம் உள்ள துள்ளுது, நடந்துருச்சு. சுகமாகவே இல்லை, ஆனால் ஆயிருச்சுங்கிற ஒரு சந்தோஷம். வீடு எனக்கு இன்னும் கட்டவே இல்லை, ஆனால் கட்டிருச்சுன்னு ஒரு சந்தோஷம். இல்லை, வேலை கிடைக்கவே இல்லை, கிடைச்சிருச்சுன்னு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் எதுக்கு அடையாளம்னா அது நடந்துருச்சுங்கிறதுக்கு அடையாளம். அந்த சந்தோஷம் நம்மளை கையும் காலும் ஒன்றும் அசைய விட மாட்டேங்குது, துள்ளி குதிக்க வைக்குது. நடக்காமையே ஆடுறது நம்மனால தான் முடியும். நடக்காமையே நடந்த மாதிரி ஆராதனை, துள்ளி குதிச்சு. அந்த சந்தோஷம் வந்த உடனே கொஞ்ச நாள் நிச்சயமாக த கதவு தட்டப்படுகிறது. காணாத உலகத்திலிருந்து காணும் உலகத்துக்கு அது வந்து சேருகிறது. நான் உங்களுக்கு நான் நம்பாட்டினாலும் பரவாயில்ல, புரியவாது செய்யுதுங்கன்னு ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. காணாத உலகத்தில் இருக்குது, அது உள்ள சொல்லுது, ஆனால் கொஞ்ச நாள் அது காண்கிற உலகத்துக்கு கைக்கு வந்து சேருது. இந்த ட்ரைனிங்குள்ளே தான் கர்த்தர் நடத்த விரும்புகிறார் நம்மளை. உலகத்தானுக்கு இருக்குது, ஆனால் இல்லை. நமக்கு விசுவாசிக்கிறவனுக்கு இல்லை, ஆனால் இருக்குது. அல்லேலூயா. உலகத்தானுக்கு மனைவியோ பிள்ளைகளோ கணவரோ இருக்குது, ஆனால் இல்லை. ஆனால் நமக்கு இல்லை, ஆனால் இருக்குது.
விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அசைகிற கடல் அலையை போல இருப்பான். அவன் விரும்பியும் ஒன்றும் நடக்காது, அவனுக்கு கிடைக்காது. நீ மனதார ஒரு தீர்மானம் எடுத்தா மட்டும்தான் நீ உன்னுடைய இலக்கை நீ அடைய முடியும். என்னன்னா, அவர் மேசியான்னு சொன்னா உயிர் தெழுந்தது நிச்சயம் நீ நம்பி இருக்கணும். தோமாவுக்கு சொல்றேன், உனக்கு சொல்றேன், அவர் உன்னை ரட்சிச்சது உண்மைன்னா, உன்னை நேசிக்கிறது உண்மைன்னா, உனக்கு தீமை நடக்காதுன்னு நீ நம்பணும். சந்தேகப்பட்டுட்டீன்னா போச்சு. ஏன்னா சந்தேகப்படுகிறவன் தேவனிடத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். சந்தேகப்படுகிறவன் தேவனிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணாதிருப்பானாக, நினைக்கவே கூடாதவன். ஏன்னா கர்த்தரை நெருங்கிறதுக்கும் அவர்கிட்ட பெறுகிறதுக்கும் நம்ம கையில் இருக்கிற ஒரே சாவி ஃபெய்த், விசுவாசமே சாவி. எது சாவி? விசுவாசமே சாவி. ஸோ அதில் கண்ணா பின்னான்னு அதில் வளரணும், முரட்டுத்தனமாக அதில் வளரணும், இரவும் பகலும் அதை தியானித்து வளரணும், போராடி வளரணும். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். அப்ப என்ன? விசுவாசத்தை, விசுவாச போராட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது இல்லை, ஆனால் அதை வர வைக்கிறேன். கண்ணில் பார்க்கல, ஆனால் அதை பார்க்க போறேன். பூமியே நிலை மாறினாலும் சமுத்திரமே நிலை குலைஞ்சாலும் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி பைபிள் காலேஜ் படிக்கும்போது சில மலை மேலே ஏறி நின்று உட்கார்ந்து இயேசுவின் நாமத்தில் இந்த மலை நகருவதாக அப்படித்தான் பிரசங்கம் ஜெபிச்சிட்டு இருப்பேன். அப்போவே நல்லா தப்பா தம்பிமா இருக்காங்க, எங்கள் கூட பைபிள் காலேஜில் ஜூனியராக படித்தவர் தான் என்னை கூப்பிட்டுருந்தா. அப்படி அங்கே பார்த்தேன் நான். இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி பேசுனதை கரெக்டாக சொல்கிறா. அப்படி இவர் ஐயா வந்து தேவ சித்தம் மட்டும் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் பத்தாது, நம்ம சித்தமும் சேர்ந்தாதான் வாழ்க்கை மாறும்னு அன்னைக்கே எனக்கு சொல்லி கொடுத்தாருங்கிற. அப்படி எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. மலை மேலே உட்காந்து இந்த மலை நகர்ந்தே ஆகணும்னு கட்டளை கொடுத்துட்டு இருந்தேன் நான். ஒரு கட்டத்தில் அது நகர்ந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு.
அல்லேலூயா. கர்த்தர் உயர்ந்திருப்பார். ஏன்னா தேவன் மாறாதவர். மலையை பார்த்து என்ன பண்ண சொல்றாரு? பேசு. அது கடலில் எரியுண்டு போன்னா அது எரியுண்டு போ. நான் அடிக்கடி சமாச்சாரங்களுக்கு சொல்லுவேன், நீ கர்த்தர் கொடுக்குற மரியாதை எந்திரிச்சு நிற்கிறதும் வெள்ளை ட்ரெஸ்ஸு போடுறதும் உன் பரிசுத்தம் அதெல்லாம் இல்லை. நீ அவரை நம்புறதான் நீ அவர் கொடுக்குற மரியாதை. வலது புறமாவது இடது புறமாவது சாயாமல் நீ அதை நம்பி நின்னினாலே நீ அவருக்கு கொடுக்குற மரியாதை. ஏன்னா தீத்து ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, தேவன் பொய்யுரையாத தெய்வம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பது சொல்லுகிறது, தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தி எட்டு சொல்லுகிறது, தேவன் நல்லவராக இருக்கிறார், நன்மைதான் செய்கிறார் என்று. இதை மீறி எவன் சொன்னா என்ன உனக்கு? யார் என்ன சொன்னா எனக்கு என்ன? நான் ஒரு செவிடு, நீ என்னமோ சொல்லிட்டு போ, என் தேவன் எனக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு இருக்கிறீர். தேவரீர் என்னோடு இருக்கிறீர். நான் என்ன செஞ்சு மேல வருவேன்னு தெரியல, ஆனா மேல வருவது நிச்சயம். Hallelujah. Hallelujah. So don't entertain with the doubts. நான் விசுவாசம் தான் உங்ககிட்ட நான் கேட்க விரும்புகிறேன். No more doubts. Have your doubts with you. My God is faithful. Hallelujah. Have your doubts with you. உன் சந்தேகத்தை நீயே வச்சு சந்தோஷப்படு. என் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். Don't bring your doubts at to me. Hallelujah. இப்பேற்பட்ட மகத்துவமான சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் போது நீ அதைத்தான் நம்பணும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Even if we see nothing, but his character never changes. பொதுவாக பாருங்க, மற்ற ஜனங்களெல்லாம் இயேசுவை நம்புறதுக்கு நம்ம அற்புதங்களை நடப்பிச்சு காமிக்கணும், அடையாளங்கள் நடப்பிச்சு காமிக்கணும். இயேசுவே ஒரு இடத்துல சங்கடப்படுறார். யோவான்ல வாசிக்க இப்போ நேரம் இல்லாத டைம் முடியுது. ஒரு கூட்ட ஜனங்கள் அப்படியே அவர் பின்னாடி அப்படி கும்பலாக வருது. அவர் அற்புதத்துக்கு வராங்க. ஆனால் உடனே எது இயேசு என்ன சொல்கிறாரு? நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் அப்படின்ட்டு அந்த பக்கம் போயிடுறாரு. நம்ம அந்த க்ரௌடில் ஒருத்தராக இருக்கக்கூடாது. நம்ம அற்புதம் பார்த்து தான் நம்பணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு தடவையும் நம்புறதுக்கு எதை தேடிட்டு இருக்கக்கூடாது?
அற்புதம் அடையாளம் தேடக்கூடாது. யூடியூப் எடுத்துட்டு அங்கே அற்புதம் நடந்துச்சா, இங்கே அற்புதம் நடந்துச்சா, இந்த அற்புதம்லாம் அட்மையர் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. எது தெரியுமா அவருக்கு பிடிக்கும்? நான் யாருங்கிற வெளிச்சம் உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, நான் யாரு, என் குணம் என்னன்னு பாரு, தன்னை போல உனக்கு விசுவாசம் வரும். அதனால நான் எப்பவுமே ஸ்டாண்ட் ஆன் his character. அவர் குணம் எனக்கு என்னன்னு தெரியுங்க. நான் அந்த ஊழியத்துக்கு நேற்று போயிருந்தப்போ அந்த ஒரு அரசியலும் ஊழியமும் பண்ணக்கூடிய ஒரு பாஸ்டர் இருந்தார். நேரடியாக எடப்பாடிக்கிட்ட பேசுகிறார். அவ்வளோ க்ளோஸ் பழக்கம். சொல்கிறார் என்கிட்ட, உங்களுக்கு என்ன வேணுமோ, அதிமுக ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கோயம்புத்தூரில் என்ன வேணுமோ செந்தில் பாலாஜியில் நம்ம ஃப்ரெண்டு தான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். எங்கள் கையெடுத்து கும்பிட்டு மரியாதை செலுத்துகிறார். அதுக்காக அதிமுக வரணும்னு நான் சொல்லல. அல்லேலூயா. அரசியல் மேடையாக்கி விட்டீர்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா. சொல்கிறாரு, எனக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது. இந்த இடத்துல, இந்த ஆம்பூரில் இல்லாட்டி வந்து இந்த இடத்துல வந்து எம்எல்ஏ ஆகிறதுக்கு சீட்டு கிடைச்சா நான் ஜெயிக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், நான் ஜனங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கிறேன், என் குணம் அவங்களுக்கு தெரியும், என்னோடய ஃபேஸ் வேல்யூக்காகவே ஓட்டு விழுகுங்கிற அப்படி. என் பொண்டாட்டி நிற்க வச்சா கூட நான் ஜெயிச்சிருவேங்கிற அப்படி. ஆமேன், அல்லேலூயா. எங்கள் அப்பனுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குல்ல, இல்லை? அல்லேலூயா. இவர் இவரை நம்புனா இவருக்கு ஒரு குணம் இருக்குது, இவரை தைரியமாக போய் பார்க்கலாம். அந்த தம்பி சொன்னார், ஐயா இப்போ சொல்லுங்கள், கேசி வீரமணி அந்த ஊர் அமைச்சராக இருந்தவர், இப்போ சொல்லுங்கள் அவர் என்ன பார்த்துக்கலாம், ஏன்னா அவர் ரொம்ப தங்கமான மனுஷன், செய்வார். அவரை போய் பார்த்தா எம்டியாக இருக்காது, அவரை போய் பார்த்தா வேலை முடிஞ்சிடும். ஆ இங்கே சொல்கிறாங்களே, எஸ்பி வேலுமணி பார்த்தா, பாலாஜி செந்தில் பாலாஜி பார்த்தா, இல்லாட்டி வந்து உதயநிதி ஸ்டாலினை பார்த்தா வேலை முடிஞ்சிரும்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு, உன் ஆராதிக்கிற தேவனை பார்த்தா நம்புனா வேலை முடிஞ்சிரும்னு உனக்கு சொல்ல தெரியலையே. பிரபுக்களை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அல்லையா? அற்புதங்கள் நடந்ததுனால இல்லை உருவான விசுவாசம் இல்லை, இது அவருடைய குணங்களை பார்த்து உருவான விஷயம் இது. அவர் உண்மை உள்ளவர். அது அதனால தான் சொல்கிறேன், எதையாவது பார்த்து நம்புகிற குணத்திலேருந்து வெளியில வா, பார்க்காம நம்புகிற இடத்துக்கு வா. ஏன்னா நீ உண்மை உள்ளவனோ இல்லையோ, உன்னை ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர்.
உனக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது. உனக்கு ஒரு மேன்மையான காரியம் நடக்க போகுது. உன் வாழ்க்கையில் ஒரு நற்செய்தி நடக்க போகுது. உன் வாழ்க்கையில் காரியங்கள் ஜெயமாதான் முடிய போகுது. உன் வாழ்க்கை இருள்லையும் வேதனையிலும் கஷ்டத்திலையும் முடியாது. உன் வாழ்க்கை சந்தோஷத்துல தான் முடிய போகுது. உனக்கு வியாதி சாவு கிடையாதுன்னு கர்த்தர் சொல்றார். நீ நம்ப தயாரா இருந்தா உனக்கு அது அப்படியே ஆகும், அவ்வளவுதான். விசுவாசித்தவளே பாக்கியவதி. இல்லைங்க, அவன் சொன்னா இவன் சொன்னா அந்த அக்கா சொல்லுச்சு இந்த ஐயா சொல்லுச்சு, எடுத்துட்டு ஓடிரு. அல்லேலூயா. என் ஆண்டவர் என்ன சொன்னார்? Whose, whose report will you believe? I shall believe the God's report. I believe God's report. யாரின் வார்த்தையை நீ நம்புவாய்? கர்த்தரின் வார்த்தையை நான் நம்புவேன். இல்லை, அப்பேற்பட்ட ஒப்பற்ற ஆண்டவர். இன்றைக்கு நம்ம எதை பார்க்குறோம்? காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். அதுக்கு நேரம் நாம் பயிற்றுவிக்கப்பட போகிறோம். எல்லாரும் ஒவ்வொரு ப்ராஜெக்ட் கையில் எடுத்துக்கங்க. இந்த காரியம் நடந்தாகணும். அல்லேலூயா. ஏதாவது உங்கள் வீட்டில் முதல்ல அத்தியாவசிய காரியத்தை கையில் எடுத்துக்கங்க. அல்லேலூயா. அதை நடந்தாகணும்னு இல்லைங்க. அல்லேலூயா. அது ஒரு தொழிலாக இருக்கலாம், ஆத்ம சம்பாதிப்பாக இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது பிள்ளை பேராக இருக்கலாம், அல்லது குடும்ப சமாதானமாக இருக்கலாம், அது வீடு கட்டுமானமாக இருக்கலாம். சொல்லுங்க இயேசுவின் நாமத்தில் சொல்லணும். நீங்கள் உங்களுக்குள்ள கட்டாயம் நான் ஒரு சொந்த வீட்டை பார்த்தே தீருவேன். கர்த்தர் எனக்கு தந்தே தீருவார். ஹல்லேலூயா. என் என் மூலமாய் ஒரு ஐம்பது பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வராமல் நான் என்னுடைய சரீரம் பாதாளத்தில் கல்லறையில் வைக்கப்படாது என்று விசுவாசிக்க தொடங்குங்க. அந்த விசுவாசமே உங்களுக்கு motivation பவராக மாறிடும். அது உங்களை உந்தி தள்ளுகிறதாக மாறிவிடும். ஹல்லேலூயா. அப்படி எழுந்து நிற்கலாமா? ஆண்டவரிடத்துல ரெண்டு நிமிஷம் ஜெபிச்சுக்குங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு சொன்ன ஆனால் என் கண்ணால் காணாத காரியத்தை நடந்து விட்டது என்று நான் நம்ப என்னை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி ஜெபிங்க பார்க்கலாம்.